வடக்கு மாகாண ஆளுநர் செயலகத்தில் இன்று காலை இந்த நிகழ்வு நடைபெற்றது. சர்வமத தலைவர்கள், மாவட்ட அரசாங்க அதிபர்கள், திணைக்கள அதிகாரிகள் உள்ளிட்ட பலர் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டனர். கடமைகளை பொறுப்பேற்றதன் பின்னர் வடக்கு மாகாண ஆளுநர் நாகலிங்கம் வேதநாயகம் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்தார்.
இதற்காக முதல் அதிமேதகு ஜனாதிபதி அவர்களுக்கு நான் நன்றியை கூற கடமைப்பட்டிருக்கின்றேன். ஜனாதிபதியா வேறு ஜனாதிபதி இருந்திருந்தால் நான் இந்த பதவிக்கு வந்திருக்க மாட்டேன். அது மட்டுமல்ல, வேறு ஜனாதிபதியாக இருந்திருந்து கேட்டாலும் நான் வந்திருக்க மாட்டேன். அவை இன்னொரு மாற்றத்தை உணர்கிறேன். ஜனாதிபதி அவர்கள் ஒரு முழு நம்பிக்கையோடு நேர்மையாகவும் மக்களுக்கு ஊழலற்ற நிர்வாகத்தை வழங்க வேண்டும் என்று அவருடைய லட்சியம். அந்த லட்சியத்தை நூறு வீதம் அடைவதற்கு நாங்கள் துணை நிற்போம். அவர்களுக்கு அவர்களுடைய களத்தை கருத்தை பலப்படுத்துவதற்கு நாங்கள் நிச்சயமாக உதவி செய்வோம். ஊழலை ஒழித்து மக்களுடைய ஏழை மக்களுடைய வாழ்வாதாரம் உயர்வதற்கு நாங்கள் பாடுபடுவோம். ஒரு நாங்கள் எந்தவித பயமும் எந்தவித தலையீடுமின்றி வேலை செய்வதற்கு ஒரு வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. அதேமாதிரி ஜனாதிபதி அவர்களுடைய லட்சியம் முழுமையாக ஈடேற நாங்கள் பூரண ஒத்துழைப்பு வழங்குவோம் என்று கூறுகிறோம்.